வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Vijay tv ஜோடிக்கு ரியல் லைஃப்பில் இப்போது திருமணம் நடந்திருக்கு. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Vijay டிவியில் ஒளிபரப்பான உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா ஷோவில் ஃபைனல் வரைக்கும் போய் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடி பாராட்ட பெற்றவர் தான் manoj Jackson. இவர் இது மட்டும் இல்லாமல் ஜோடி நம்பர் 1 சீசன் 5ல் டைட்டிலும் வெற்றி பெற்றிருந்தார். manoj Jackson அவங்களுக்கும் அதே விஜய் டிவியில் கனாக்காணும் காலங்கள் சீரியலில் வந்த deepika அவங்களுக்கும் தான் இப்போது திருமணம் நடந்திருக்கு. காதல் திருமணமான இந்த திருமணத்திற்கு பெற்றோரோட சம்மதத்தோட நடந்திருக்கு. நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களோட ரொம்பவும் ஜாலியாக செலிப்ரேட் பண்ணி இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த திருமண வீடியோ, திருமண புகைப்படங்களும் இப்போ ஷேர் ஆகிடுக்குது. பலருமே இப்போது manoj Jackson deepika ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை manoj Jackson deepika ஜோடிக்கு சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.